நத்தம் மலைச்சாரலில் அதிக மழைப்பொழிவுள்ள இடத்தில் அமைந்த பண்ணை நிலங்கள். அனைத்து வகையான காய்கறிகள், கீரைகள், 30 வகை பழமரங்கள், மனதுக்கு இதம் தரும் பூச்செடிகள், மருத்துவ குணமிக்க மூலிகை செடிகள், தென்னை மற்றும் விலை மதிப்புமிக்க மகோகனி செம்மரங்களுடன் பொது கிணற்று நீர் பாசனம் மற்றும் பொதுவான நீச்சல் குளம், குளிரான மலைபாங்கான இயற்கை நிறைந்த கிராமிய சூழலில் அகலமான தார் ரோடு வசதியுடன் 3 வருட இலவச பராமரிப்புடன் இலவச பத்திர பட்டா வசதியில் நமது மதுரையில் இருந்து 20 நிமிட பயணத்தில் அமைந்த இயற்கை எழில் மிகுந்த 21 சென்ட் அளவுள்ள பண்ணை நிலங்கள். மேலும் விவரங்கள் அறிய கீழ்கண்ட எண்ணை அழைக்கவும்.
நம்ம ஃபார்ம் ஹவுஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அழகர் கோயில் மலை அடிவாரத்தில் நல்ல மலை பிரதேசமான இடத்துல தண்ணி அதிகமான செறிவு உள்ள இடம் இந்த ஏரியா. நம்ம நத்தம் பக்கத்துல இருந்து மூங்கில்பட்டி கிராமம், அவ்வளோதான். உங்களுக்கு வந்து 2 கிலோமீட்டர் வரும் நத்தத்துலேருந்து. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம என்ஹெச் சென்னை மதுரை என்ஹெச்சில் வந்து 2 கிலோமீட்டர் இந்த இடம். மொத்தம் வந்து நாங்கள் வந்து இதில் வந்து 14 பிளாட்ஸ் போட்டிருக்கோம். இந்த பிளாட்ஸ்க்கு வந்து எல்லாத்துக்குமே கேட்டு எல்லாமே நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். ஸ்விம்மிங் பூல் இருக்குது, கேணி இருக்குது. இந்த ரோடு வந்து உங்களுக்கு அமைப்பு பார்த்தீங்கன்னா 24 அடி. இந்த வந்து பொதுவான ரோடு, நல்ல பெரிய ரோடு தான் போட்டிருக்கோம். உள்ளே இருக்க எல்லா இதுலேயும் பைப் லைன் போட்டிருக்கோம். எல்லாமே உங்களுக்கு வந்து ஃப்ரீ மெயின்டெனன்ஸு 3 வருஷத்துக்கு பண்ணி கொடுத்துருவோம். நம்ம வந்து ஒரு பண்ணை நிலம் வந்து ஒரு சாம்பிள் ஒன்று போட்டிருக்கோம். வாங்க அதை காமிக்கிறேன். அதை பார்த்துட்டா உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணியிருக்கோம், என்ன பண்ண போகிறோன்றது உங்களுக்கு வந்து விசுவலாகவே அது பார்த்துடலாம். நீங்கள் வாங்க பார்க்கலாம். Farm house 21 cent farm house பார்க்கலாம் வாங்க. இதான் மெயின் டோரு. இது வரைய அப்படியே வந்தீங்கன்னா இது உள்ள வந்து பார்த்தீங்கன்னா 21 சென்ட் இது மொத்தம். இதில் வந்து நம்ம எல்லாமே பண்ணியிருக்கோம். காய்கறி பண்ணியிருக்கோம், பழ மரங்கள் வச்சுருக்கோம், மகோகனி செம்மரம் மாதிரி மரங்கள் வச்சுருக்கோம், பூச்செடிகள் வச்சுருக்கோம். இதெல்லாம் பார்ப்போம் வாங்க, ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இதை பாருங்கள், நல்லா அழகு செடியை வச்சுருக்கோம். முன்னாடி பார்த்தோன்னே எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி, உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். ரோஸ் இருக்குது. இந்த இது சங்குப்பூ, இந்த இதை பாருங்களேன். இதெல்லாம் பூத்து வரும்போது நல்லா அழகாக இருக்கும் இந்த பூ. இதில் ரோஸு, செம்பருத்தி, உங்களுக்கு வீட்டுக்கு தலைக்கு தேய்க்கணும்னாலும் செம்பருத்தி எடுத்துக்கலாம். எல்லாமே இருக்குது. இது வந்து மெடிசினல் பிளான்ட்டுக்குன்னு ஒரு தனியாக ஒரு இடம் போட்டிருக்கோம். பிரண்டை, இது இந்த வல்லாரக்கீரைம்பாங்க, பசங்களுக்கு வந்து அந்த இதுக்கு ஞாபக சக்திக்கு வர்றது. இதை கீரை வச்சு கொடுக்கலாம். உங்களுக்கு வந்து கருந்துளசி இருக்குது, ஆலுவேரா. நீங்கள் இதில் வந்து ஜெல் எடுத்துக்கலாம், டைரெக்டாக எடுத்துக்கலாம். போய் ஒருத்தவங்கள்ட்ட வாங்கி இது பண்ணுறத விட நம்ம டைரெக்டாக எடுத்துக்கலாம். இந்த இதெல்லாம் வந்து பூரா வந்து இது சுகருக்கு சாப்பிட்றது எல்லாமே உங்களுக்கு வந்து இது வந்து மெடிசனல் பிளான்ட் இருக்குது. இதில் இது வந்து லெமன் கிராஸ் இந்த இருக்கு பாருங்க. இது வெட்டி வேர் இது இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா டிம்பர் மரங்கள் இங்கே கொடுத்துருக்கோம்.
இந்த டிம்பர் மரம் பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் மகோகனி. இது வந்து ஒரு 20 வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல லட்சங்கள் போகிற மரங்கள். இது வந்து ஒரு 25 கொடுத்துருக்கோம். இது பழ மரம். நம்ம மாதுளை, எலுமிச்சை, ஆரஞ்சு எல்லா பழ மரங்களும் இருக்குது. வாங்க அப்படியே பின்னாடி போய் பார்க்கலாம். நாங்கள் இது உங்களுக்கு வந்து செட்டு ஒன்று போட்டு கொடுத்துருவோம். இந்த மாதிரி செட்டு இது வந்து நம்ம ரெஸ்ட்டு இது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து வீடு கட்டணும்னா இந்த மாதிரி ஒரு கேப் கொடுத்துருக்கோம். இதில் வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான காங்கிரீட் வீடோ இல்லை நம்மளுக்கு ஓட்டுலேயே பண்ணுற மாதிரியோ இல்லை என்ன டிசைனில் பண்ணணுமோ அதை இதில் பண்ணிக்கலாம். இது ஜஸ்ட் நாங்கள் உங்களுக்கு ஒரு செட்டு மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் ரெஸ்ட் எடுக்கிறது இதுகளுக்கு இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு திண்டு மாதிரி போட்டிருக்கோம். நீங்கள் வந்து இப்போ ஃபேமிலியோடு வர்றீங்க அப்படின்னா இங்கனக்குள்ள அந்த மாமரம் இணல்ல எப்போதுமே குளிர்ச்சியாக இருக்கும் இந்த இடம். நீங்கள் பாட்டுக்கு படுத்துக்கலாம், உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி இதுகளுக்கு இந்த திண்டு ஒன்று போட்டிருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காய்கறி. இது காய்கறி செட்டப்பு. இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் போட்டிருக்கோம், மிளகா போட்டிருக்கோம், இது பூரா கீரை, தக்காளி செடி போட்டிருக்கோம், கருவேப்பிலை, உங்களுக்கு கருவேப்பிலை, இந்த கீரை, தண்டங்கீரை எல்லாம் போட்டிருக்கோம். அது மாதிரி இந்த இது வந்து கொடிப்பந்தல். இந்த கொடிப்பந்தலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெள்ளரிக்காய், சொரக்காய், பாவை, பீக்கங்காய் எல்லாமே போட்டிருக்கோம். இது வந்து நாங்கள் ரெகுலராக உங்களுக்கு மெயின்டைன் பண்ணி கொடுப்போம். இது ஒன்று இதாகிடுச்சுன்னா அடுத்து அதை எடுத்துகிட்டு நாங்களே மெயின்டைன் பண்ணி கொடுப்போம். 3 வருஷம் ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் தான் உங்களுக்கு இந்த இதில். அதுக்கு தான் இந்த இதை போட்டிருக்கோம். இந்த பாருங்கள் பீக்கங்காய் இப்போ தான் போட்டு எல்லாம் நல்லா முளைச்சி வந்துட்டுருக்கு. அதே மாதிரி இந்த காய்கறி இங்கேயும் கண்டினியூ பண்ணியிருக்கோம். வெண்டைக்காய் இங்கே வெண்டைக்காய் போட்டிருக்கோம். அது வந்து சக்கரவள்ளி கிழங்கு, அங்கே கரும்பு போட்டிருக்கோம். கப்பக்கிழங்குன்னு கேரளாவில், அந்த கிழங்கு அது பார்த்தீங்கன்னா இது பழ மரம் தான். நெல்லி மரம் இருக்குது. அது வந்து இலந்த, அது வந்து நமக்கு வந்து சப்போட்டா. 30 வகையான பழமரம் இருக்குது இந்த இடத்துக்குள்ள. அது மாதிரி அகத்திக்கீரை வச்சுருக்கோம். நீங்கள் மாடுகளுக்கு பிடிக்கிறதுக்கு சாமி கும்பிட்றப்ப போட்டுக்கலாம். முருங்கைக்கீரை இருக்குது, அங்கே முருங்கைக்கீரை இருக்குது. தென்னை மரம் 10 தென்னை மரம் இருக்குது, வாழை இருக்குது. உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லாமே இந்த 21 சென்ட்டுக்குள்ளே வந்துடும் உங்களுக்கு. இது மாதிரி ஒரு செட்டு இருக்குது உங்களுக்கு. இந்த செட்டில் நீங்கள் வரும்போது உட்காந்துக்கலாம். நம்ம நீங்கள் பாட்டு ஒரு கட்டில் சேர் போட்டு ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இது வந்து ஒரு செட்டப்பாக பண்ணி வச்சுருக்கோம். இது மொத்தம் 21 சென்ட். உங்களுக்கு வந்து 50 வகையான மரக்கன்று வச்சுருக்கோம். இது வந்து மொஹோகனி. இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு 10-15 வருஷத்தில் லட்சக்கணக்கில் போகிற மரங்கள். இது செம்மரம். இந்த பாருங்க, நல்லா கவனிங்க. இந்த இது செம்மரம். இந்த மாதிரி இது வந்து உங்களுக்கு ஓரமாகவே வச்சுருப்போம். இந்த மரங்கள் வந்து அந்த பிளாட்டை டிஸ்டர்ப் பண்ணாது. இது மாதிரி 50 மரம் வச்சு கொடுத்துருவோம். 30 பல வகை மரங்கள், பழங்கள் உள்ள மரங்கள் வச்சு கொடுத்துருவோம். மாமரம் இருக்குது, தென்னை மரம் இருக்குது, காய்கறி இருக்குது, உங்களுக்கு பூச்செடிகள் வச்சுருக்கோம். அதே மாதிரி மெடிசினல் பிளான்ட்ஸ் வச்சுருக்கோம். இதுதான் நம்ம பிளாட்டோட சிறப்பு. இது போக ஸ்விம்மிங் பூல் இருக்குது, அதை நாங்கள் காமிக்கிறோம், வாங்க பார்க்கலாம். இங்கே 21 சென்ட் பிளாட் வாங்குறவங்களுக்கு இந்த கேணி வந்து பொது. இந்த பிளாட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே இந்த கேணி பொது, இந்த ஃப்ரீ சர்வீஸு பொதுவாக வந்துடும், இந்த ஸ்விம்மிங் பூல் பொதுவாக வந்துடும். இதில் வந்து நீங்கள் வந்து வீக்கெண்ட்ஸில் வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். நல்லா தண்ணி பெரிய ஸ்விம்மிங் பூல், உங்கள் குழந்தைகளுக்கு நீச்சல் பழக்கிறதுக்கு நல்ல இடங்கள்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சிட் அவுட் மாதிரி உட்காந்துட்டு உங்களுக்குள்ள சாப்பிட்டுக்கலாம், பிள்ளைகளை குளிக்க வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து நல்ல செட்டப்பாக இருக்கும், பார்த்துக்கோங்க. இந்த கேணி வந்து பொது கேணி, எல்லாருக்குமே இங்கே வந்து 12 பிளாட் இருக்குது. 12 பிளாட்டுக்காரவங்களுக்கு பொது கேணி.